ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதிவு யாருக்காகனா, சில பேர் சொல்கிறாங்க இளவரசை பற்றி வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு இது நல்லா படுன்னு நினைக்கிறேன். பற்றி போடுறேன்னா இப்போ வந்து ரெண்டு நாளாக வீடியோ போடல, அதனால் எங்களை தான் வந்து கேட்குறாங்க. எங்களுடைய சேனலை கமெண்ட் பண்ணுறாங்க, அண்ணா இளவரச போய் பாருங்கள், என்னாச்சுன்னு தெரில, நான் ஃபோன் பண்ணாங்க கூட எடுக்கலை அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் நேர்லேயுமே அவர் சப்ஸ்கிரைபர் நிறையா இருக்கிறாங்க. நான் போகிற பக்கம் கேட்குறாங்க, என்னாச்சுன்னா வீடியோவும் போடலை, அன்றைக்கி பிரச்சனை நடந்துச்சு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு கேட்குறாங்க. அதனால தான் நாங்கள் வந்து வீடியோ போடுற மாதிரி இருக்குதுங்க. இளவரசு தம்பிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, நல்லா தான் இருக்கிறாப்படி. நான் ஃபோன் பண்ண எடுக்கலை, அப்புறம் மறுபடியும் அவராக கூப்பிட்டாப்படி. கூப்பிட்டு பேசிட்டு, அண்ணா நல்லா இருக்கேண்ணா, பரவாயில்லைண்ணா, உடம்பு சரியில்லைனால நான் ரெஸ்ட் எடுத்தேண்ணா, அதனால் யார் ஃபோனுமே நான் எடுக்கலைண்ணா அப்படின்ட்டு ஃபோன் பண்ணியிருந்தாப்படி. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஃபோன் எடுக்கலைங்காட்டி எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, நீ என்னாச்சு அப்படின்னு ஒரு பயத்தில் இருந்தேன். ஏன்னா காயத்ரி கூட இருந்தால் கூட எனக்கு பயம் வந்து இருக்காது. காயத்ரி எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறனால, தனியாக இருக்கிறனால ஏதாவது பிரச்சனையோ இல்லை என்னமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் எனக்கு. ஏன்னா நாங்கள் நல்லா பழகிட்டோம், அதனால் வந்து எங்களுக்குள்ளே ஒரு பயம் இருக்குது. நான் யார் எப்படியோ பழகுனாலும் நான் வந்து உண்மையாக தான் பழகுனேன். அதனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஃபோன் பண்ணி எடுத்து பேசினா உடனே பரவாயில்ல நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவேன். இல்லை நேரில் போய் பார்த்தாலும் பார்த்துட்டு சந்தோஷப்படுவேன் நான். அப்படி தான் போயிட்டுருக்குங்க. அவர் வீடியோ போடணும்லாம் இல்லைங்க, எங்கள் சேனலை கேட்குறாங்க, நாங்கள் நண்பர், அதனால் நான் வந்து வீடியோ போடுற மாதிரி இருக்குது. இது வந்து சில பேர்த்துக்கு பட்டுச்சுன்னா ஓகே. ஏன்னா நான் பார்த்த அவங்க வீடியோவை இலவச பற்றியே வீடியோ போடுறீங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக இந்த பதிவு தான். எங்கள் நண்பர், அதனால் எங்களை வந்து கேட்குறாங்க. நேரில் நாங்கள் எங்காவது வெளியில் போனாலும் அவருடைய சப்ஸ்கிரைபர் பாட்டு என்னாச்சுன்னா உடம்புக்கு நல்லா இல்லையா, ஏன் வீடியோ ரெண்டு நாளாக போடல அப்படின்னு கேட்குறாங்க. அதனால தான் நாங்கள் வந்து வீடியோ போடுற மாதிரி இருக்குது. இளவரசு தம்பிக்கிட்ட நான் ஃபோன் அவர் பண்ணார், நான் பண்ணல. அவர் பண்ணி பேசிட்டு உடம்பு சரியில்லைன்னா இப்போ நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னா கண்டிப்பாக வீடியோ போடுறேன்னு சொன்னாப்படி. அது கேட்டோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. ராதிகா சிஸ்டர், நீங்கள் நீங்களும் கேட்டுங்க, அவருக்கு உடம்பு சரியில்லையாம்மா, அதனால தான் வந்து அவர் வீ வீடியோ போடலை, உங்கள் ஃபோனும் எடுக்கலையா இருக்குது. சரிங்க சிஸ்டர், உங்களுக்காக தான் இந்த பதிவு. இல்லைன்னா நான் இந்த வீடியோவே போட மாட்டேன். நீங்கள் வேறு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டீங்க, அதனால் உங்களுக்கு பதிவு. சரிங்க சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.